வந்து இப்ப ஒரு உரையாடல், கலந்துரையாடல் பேச போறோம். ஓகேவா? நேத்து வந்து என்ன பேசுறோம், என்ன பார்த்தோம்? என்ன பார்த்தோம்?
பாட்டு பாட்டு.
பாட்டு. அந்த பாட்டு தலைப்பு என்னன்னா லால லாலா தமிழ் பேசி பழகலாம். நேத்து வந்து தமிழ் பேசி பழகலாம், இன்னைக்கு வாங்க பேசி பழகலாம்.
லாலா பேசலாம்.
சரி, பிரவீன் எந்திரி, உன் பேர் என்னப்பா?
ரெடி.
ஆ ஓகே. நீ எந்த ஊரு? திருச்சி. சாப்பிட்ற ஐட்டம் என்ன பிடிக்கும்?
பல்லு
பல்லு இருக்குல்ல, என்ன சாப்பிடுவல்ல, ஸ்நாக்ஸ் எது பிடிக்கும்? என்ன ஸ்நாக்ஸ் பிடிக்கும்?
சோறு சோறு சாப்பாடு.
சரி உட்கார, நீ எந்திரி. உனக்கு எந்த ஸ்நாக்ஸ் பிடிக்கும்?
சிக்கன்
சிக்கன் ஃப்ரை பிடிக்கும். ஓ, சிக்கன் நூடுல் பிடிக்கும்.
சிக்கன் நூடுல்ஸ்.
சரி உட்காரு. உனக்கு என்ன பூ பிடிக்கும்? எந்திரி. என்ன பூ? ரோஜா பூ பிடிக்கும். உனக்கு உனக்கு என்ன பூ பிடிக்கும்? போட்டோ மல்லிகைப்பூ.
Thank you, teacher.
ஆ, உனக்கு என்ன பிடிக்கும்? அஞ்சு நிமிஷம், அஞ்சு நிமிஷம். உனக்கு என்ன பிடிக்கும்?
எனக்கு
இயற்கை பஜ்ஜி பிடிக்கும்.
பச்சி.
உனக்கு என்ன பிடிக்கும்? உனக்கு விளையாடுறதுல என்ன பிடிக்கும்? விளையாட்டு என்ன விளையாட்டு பிடிக்கும்?
கபடி.
கபடி பிடிக்கும். உனக்கு எந்த படம் பிடிக்கும்? டிவியில பாக்குறல்ல படம், என்ன படம் பிடிக்கும்? ஆ ஆ சுட்டி டிவி பிடிக்கும். உனக்கு என்ன கலர் பிடிக்கும்? வான கலர் பிடிக்குமா? ஆ சரி. உனக்கு வந்து என்ன, எந்த ஊருக்கு போக உனக்கு இஷ்டம்? பிக்னிக் போறல்ல, டூர் போறல, எந்த ஊருக்கு போக பிடிக்கும்? வேளாங்கண்ணி. சரி, வெரி குட். உனக்கு எந்த Dress பிடிக்கும்? எந்த ட்ரெஸ் போட பிடிக்கும்? யூனிஃபார்ம் போட பிடிக்கும். உனக்கு வந்து எந்த மேக்கப் திங்ஸ், தோடு பிடிக்குமா, வளையல் பிடிக்குமா, எது பிடிக்கும்? வளையல். ஓகே. உனக்கு வந்து எந்த எந்திரி, உனக்கு எந்திரி, உனக்கு ரொம்ப பிடிக்கும்? நீ விளையாடுறல்ல, அது விளையாட்டு ஜாமான் பிடிக்குமா? ஓகே. உனக்கு எந்த பாடம் படிக்க பிடிக்கும்? கணக்கா, இங்கிலீஷா, மேக்ஸா, சயின்ஸா? மேக்ஸ். ஓகே. உனக்கு எந்த தன்னார்வலர்கள் பிடிக்கும்? வாலண்டியர்ஸ் நம்ம இங்க வரோம்ல, அந்த டீச்சர்ல யார்? ஈவினிங் டீச்சர்ல ஈவினிங் இருக்காங்களா, அதுல யார் பிடிக்கும்? என்ன பிடிக்குமா? ஓகே. உனக்கு எந்த மிஸ்ஸை பிடிக்கும்? நம்ம ஸ்கூலுக்கு வர மிஸ்ஸுக்குள்ள யாரை பிடிக்கும்? நாலாவது மிஸ். Very good. உனக்கு எந்த தலைவர் பிடிக்கும்? தலைவர்கள் இப்ப நிறைய பேர் இருக்காங்கல்ல.